அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி அல்லாத அரசு வேலைவாய்ப்புகளை நாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வேலைவாய்ப்புமே கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தான். அது தற்காலிகமாக இருக்கலாம், அந்த எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், அதை நான் ஃபீல் பண்ணுறதே இல்லை. கவர்மெண்ட்டு வேலைவாய்ப்பை நம்ம முறையாக அப்லோட் பண்ணணும், அது எல்லாருக்கும் போய் சேரணுன்னு தான் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க்லேருந்து வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான். Indian Bank Rural Self Employment Training Institute இருக்குது விழுப்புரத்தில். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தான் ஃபேக்கல்ட்டி வேலைவாய்ப்பு. ஒன்றே ஒன்று தான். இதுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். இதுக்கு என்ன தகுதி அப்படி இருக்குன்னா எம்ஏ படிச்சிருக்கணும் சோசியாலஜியில், சைக்காலஜியில், அல்லது B S C veterinary, B S C horticulture, B S C agri, B S C agri marketing அல்லது பிஏ பிஇ முடிச்சிருக்கணும். ரெஃபரன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நல்லது தான். Good communication skill, language, local language Tamil, English நல்லா தெரிஞ்சிருக்கணும். மற்றபடி வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு மாத ஊதியமாக இப்போ தராங்க டுவெண்ட்டி தௌசண்ட் தராங்க. ப்ளஸ் அதோட அவங்களுடைய அன்வல் பேசிஸில் பத்து சதவீதம் வந்து அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ்க்காக தராங்க. ஃபிக்ஸ்டு ட்ராவல் அலவன்ஸ் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூபா பெர் மந்த்து. ஸோ பில்லு அதை க்ளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் leave, non leave, non financial benefits எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க தற்காலிகமான வேலைவாய்ப்பு தான், கன்ஃபார்ம் கிடையாது. இதுக்கு விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ்ஸு இப்போ நீங்கள் கீழே பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் Indian Bank Rural Self Employment Training Institute, number அஞ்சு, அலமேல்புரம், மாம்பழப்பட்டு மாம்பழப்பட்டு ரோடு, விழுப்புரம். ஸோ இந்த இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா இதில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி உங்களுடைய தேவையான டே சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் என்னுடைய எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே அஞ்சு மணிக்குள்ளே. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு இந்த மேலே மேலே இருக்குது. இந்த பிடிஎஃப்பை நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். விழுப்புரம் சரௌண்டிங்கில் உள்ளவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது பிஏ முடிச்சிருந்தால் போதுங்கிறாங்க, பிஏ பிஎட். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்கில் இது வந்து கிடையாது, சப்போர்ட் ஸ்டாஃபு.
ஃபேக்கல்ட்டியாக சப்போர்ட் ஸ்டாஃபாக வந்து கான்ட்ராக்சுவல் பேஸில் ஒர்க் பண்ணக்கூடியது. த்ரீ இயர்ஸுக்கு இந்த ஒர்க் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே ஃபஸ்ட்டு ஒரு ஜாப்பு உள்ளே கிடைக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு பிறகு நம்ம அதை வச்சு நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறங்கிறது நம்மளுடைய ஓன் இதை பொறுத்து இருக்குது. அதனால் வீடு நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய இந்த வேலை வாய்ப்புகளை தயவுசெய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சும்மா பார்த்துட்டு அப்படியே ஓட்டி விட்டு போகாமல் மற்றதை கூட ஓட்டி விட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வேலைவாய்ப்புலாம் உங்களுக்கு தெரியுமில்ல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு தயவுசெய்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு இது பயன்படும் இல்லையா? அதனால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.